குழந்தையுடைய கால் வளைஞ்சே இருக்கா? இந்த வளைஞ்ச கால்கள் பர்மனன்ட் ஆயிருமா? பெருசானாலும் பிரச்சனை ஆகுமா? நடக்கும் பொழுது பார்த்தா ஒவ்வொருத்தவங்க சொல்லும் பொழுது கஷ்டமா இருக்கு, பயமா இருக்கு. இது நார்மலா பிரச்சனையா? எப்ப டாக்டர்கிட்ட காமிக்கணும்? எது எதெல்லாம் பிரச்சனை பாத்துருவோம் இந்த வீடியோல. சரி, பிறக்கும் பொழுதே நிறைய குழந்தைகளுடைய கால்கள் வளைந்து தான் காணப்படும். இதுக்கு காரணம் என்னன்னா, கர்ப்ப பைக்குள்ளார குழந்தை ஒரு பந்து உருண்டைக்குள்ளார தன்னைத்தானே அடக்கி தன்னைத்தானே அட்ஜஸ்ட் பண்ணி உட்கார்ந்து இருக்கும். சோ இந்த ஒன்பது மாதங்களும் காலையும் கையையும் வளைஞ்சே இருக்கும். சோ அப்படி இருக்கும் பொழுது கால்கள் வளைந்தே உருவாகும். நிறைய குழந்தைங்களுக்கு இந்த வளைவு கண்கூடா தெரியும். நிறைய குழந்தைங்களுக்கு இது நார்மலா கூட இருக்கலாம். ஆனா குழந்தை நடக்கும் பொழுது இதை நாம கவனிப்போம். இது இயற்கையா பிசியாலஜிக்கல் போயிங் ஆஃப் லெக்ஸ்னு சொல்லுவோம். இது இயற்கை தான், தப்பு கிடையாது, ப்ராப்ளம் கிடையாது, நோய் கிடையாது. இனிஷியலா நடக்கும் பொழுது காலை அகட்டி அகட்டி வைக்கிறனால அந்த போயிங், அந்த வளைவு இன்னும் அதிகமாயிரும். ஆனா இது கவலைப்படாதீங்க, இது கண்டிப்பா சரியாயிரும். ஒன்றரை வயசுல இருந்து ரெண்டு வயசு, ரெண்டே கால் வயசுக்குள்ளார கண்டிப்பா இந்த போயிங்னு சொல்ற வளைஞ்ச கால்கள் ஸ்ட்ரெயிட்டா மாறிடும். பட் எப்ப நாம கவலை பண்ணுவோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, குழந்தை நடக்க ஆரம்பிக்கிறதே லேட்டா தான் பண்ணுது. ஒன்றரை வயசாயும் இன்னும் ஒரு அடி ரெண்டு அடி கூட தனியா எடுத்து வைக்கல அப்படிங்கிற பட்சத்துல, ஒரு கால் மட்டும் நல்லா இருக்கு, ஒரு கால் மட்டும் வளைஞ்சிருக்குன்னா எப்ப நீங்க கண்டுபிடிச்சாலும் இதை டாக்டர்கிட்ட காமிச்சிடணும். ஏன்னா ரெண்டு கால்களும் இயற்கையா வளைஞ்சிருக்கும், போக போக சரியாயிரும். ஆனா ஒரு கால் மட்டும் நல்லா நடக்கிறாங்க, இன்னொரு கால் வளைஞ்சு வளைஞ்சு நடக்கிறாங்கன்னா அது தப்பு. அப்புறம் குழந்தைங்க சராசரி ஹைட்டை விட உயரம் சற்று குறைவா இருக்காங்கன்னா ஒன்னே ஒண்ணு மிக முக்கியமா ஞாபகம் வச்சுக்கணும். விட்டமின் டி குறைபாடு இருந்ததுன்னா பர்மனண்டா கூட கால்கள் வளைந்து காணப்படலாம். சோ விட்டமின் டிங்கிறது கால்சியம் தான் எலும்புகளுக்கு அஸ்திவாரம் மாதிரி. பில்டிங்க்கு ஃபவுண்டேஷன் எப்படியோ அந்த மாதிரி கால்சியம் எலும்புங்களுக்கு. ஸோ இந்த கால்சியத்தை எலும்புகளுக்கும் திசுக்களுக்கும் கொண்டு போகிறதுக்கு விட்டமின் டி ரொம்ப முக்கியம். ஸோ இந்த விட்டமின் டி தவறாம ரெண்டு வயசு வரைக்கும் எல்லா குழந்தைங்களுக்கும் கொடுத்துட்டு வர்றது நல்லது.